நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் வீட்டில் மட்டுமே ரெய்டு நடக்கலை. நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து சமூக வலைதள பக்கங்களில் பதிவிடக்கூடிய பேசக்கூடிய YOUTUBERS வீட்டில் கூட ரைடு நடத்தப்பட்டிருக்குது. யார் யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக யூடியூப்பில் சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, சீமானுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணுறாங்க, விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரித்து பேசுகிறாங்கன்னு பல லிஸ்ட்டு தயார் பண்ணி நாம் தமிழர் கட்சியின் ஆதரவு யூடியூபர்ஸோட வீட்டு அட்ரஸை கூட கண்டுபிடிச்சி அவர்களுடைய வீட்டுக்கும் இந்த என்ஐஏ இன்னைக்கு ஒரு ரெய்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்குது. தென்னகம் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலை வைத்து நிர்வகித்து கொண்டு இருக்கக்கூடிய தென்னகம் விஷ்ணு அவர்களுடைய வீட்டுக்கும் ரெய்டு போயிருக்கிறாங்க. இது மாதிரியான ரெய்டை கொடுத்து இவர்களை பதட்டமடைய செய்கிறதும், அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறதும், அவர்களுடைய இந்த நாம் தமிழர் கட்சிக்கான பணியை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிவகங்கையை சேர்ந்த இளையாங்குடி பகுதியைச் சேர்ந்த தென்னகம் விஷ்ணு இப்பதான் சமீபத்தில் திருமணமானவர், புதிதாக திருமணமானவர். அவர் நாம் தமிழர் கட்சியில பொறுப்புலையும் இருக்கிறார். அவருடைய சேனலு வெறும் எண்பத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு சேனலாக இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் பல யூடியூப் சேனல் மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வீட்டுக்கெல்லாம் எந்த ரெய்டும் கிடையாது. சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு ரெய்டு போனதுக்கு சில காரணங்களில் ஒரு காரணமாக சொல்லப்படுறது யூடியூப்ல வரக்கூடிய வருமானத்திற்கு அவர் சரியாக அவர் வந்து கணக்கு காட்டியிருக்கிறாரா இல்லையா, அதற்கான ஆவணங்கள் உங்ககிட்ட இருக்கா, அப்படிப்பட்ட கேள்வியும் கேட்கப்பட்டு இருக்கிறது. அப்போ இந்த யூடியூப்ல வந்து வருமானம் வருதா, நீ வந்து விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு காசு கொடுக்குறியா, அவர்களை ஆதரிச்சு பேசுறியான்னு பல கோணத்தில் வந்து பல்வேறு கேள்விகள் கே கேட்கப்பட்டிருக்குது. மேலும் கோயம்புத்தூர் பகுதியைச் சேர்ந்த மற்றும் ஒரு யூடியூபராக இருக்கக்கூடிய மெகா செவன் அப்படிங்கிற யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரக்கூடிய ரஞ்சித் அவர் அவர்கள் வீட்டுக்கும் என்ஐஏ அதிகாரிகள் ரெய்டு பண்ண போயிருக்கிறாங்க. மெகா செவன் ரஞ்சித்தை பொறுத்தவரை அவர் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி இருக்கிறதா சொல்றாரு. இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான தகவல் கொடுக்குறார். அவருடைய யூடியூப் சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கொண்ட ஒரு சேனலாகத்தான் இருக்குது. மேலும் அவர் வந்து அவருடைய அந்த மெகா செவன் அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய பெயரையுமே மாற்றி விட்டார். பெட்டி கார்ட் அப்படிங்கிற மாதிரி பெயரை மாற்றிருக்கிறார். ஆனாலும் அவரோட வீட்டையும் தேடி போய் என்ஐஏ அதிகாரிகள் வந்து சோதனையிட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சிரிப்பாக இருக்குது, நகைப்பாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சாதாரண யூடியூபரை பார்த்து பயப்படுதா இவ்வளோ பெரிய பாரதிய ஜனதா கட்சி? ஒரு யூடியூபரை பார்த்து பயப்படுதா இந்த திராவிட கட்சிகள்? அவர்களாலேயே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும், புரட்சியை ஏற்படுத்திட முடியும், நமக்கு நம்மளோட அரசியலை வீழ்த்திட முடியும்னு இவர்கள் நினைக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளோ பலவீனமாக இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நம்ம எளிமையாக வீழ்த்திடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இதெல்லாம். இன்னும் இருக்கக்கூடிய பல நாம் தமிழர் கட்சி ஆதரவு YOUTUBERS வீட்டில் கூட எந்த என்ஐஏ அதிகாரிகளும் சோதனைக்கு வரலாம், எப்பேற்பட்ட மிரட்டலுக்கும் ஆட்படுத்தலாம். நாம் தமிழர் கட்சியினரை பொறுத்தவற்றை நாங்கள் ஒரு உறுதியாக இருக்கிறோம். எப்பேற்பட்ட அளவுக்கும் இறங்கி எப்பேற்பட்ட தியாகத்தையும் செஞ்சு என்ன விலையும் கொடுத்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காக்கிறதுங்கிற ஒரு முடிவோட தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக தீவிரமாக களத்தில் இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொருவரும். இந்த மிரட்டல்களும் உருட்டல்களும் அவர்களை அசைத்து கூட பார்க்காது. நன்றி, வணக்கம்.